இவர் தேள் போயிட்டுருக்கு, நீங்கள் காக்க காக்க கனகவேல் காக்க அது நோக்க நோக்க அந்த அந்த கந்தசஷ்டி கவசத்தை நாலு வரியை சொல்லுங்கள், ஒன்றுமே பண்ணாது அப்படின்றோம்.
ம்.
தேளு சரி பாம்பு சரி, இது உண்மை, இது இது பொறுப்பே பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு அந்த பவர் இருக்குது, உள்ள நகராது அப்படின்றோம்.
ம்.
அப்போ இப்போ ஓடுற பாம்பு முன்னாடி நாங்கள் கந்தசஷ்டி கவசத்தை நாங்கள் சொல்லட்டுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஒன்றும் செய்யாது.
<laughs>
ஏன் இதை சொல்கிறேன்னா பயம், ஏன்னா இதுவும் பயம் தானே,
ம்.
பயத்தின் வெளிப்பாடு தானே பேசிக்கிட்டு.
ஆமா, பயந்து நம்ம ஏதாவது பண்ண போனா தானே அது சீறிக்கிட்டு வரும் நம்மகிட்ட.
அது உண்மையில வந்து அது நம்மள எதையும் இவங்க பண்ணிடுறவங்க தான் அது பயப்படுது.
அது பயப்படும்.
ஆனால் இவங்க அது சும்மா போகிறத போய் இவங்க போய் பண்ணுறதுனால தான் அது அது தன் தற்காக்கிறதுக்காக தான் அது வந்து சீண்டுது அது. அதனால் வந்து பயங்கிறது என்ன, எதுக்கு இதெல்லாம் அப்படியே பரவாயில்ல நாலா விஷயத்தையும் எது எதெல்லாம் பயங்கிறதெல்லாம் சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்துட்டு நம்ம ஆளுங்க வந்துட்டு இவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டார், இப்போ இதெல்லாம் பயம் என்ன சொல்கிறது, பாம்பு பார்த்தா பயம், அப்போ நாங்கள் அந்த பாட்டை பாடுறதான், நீ பாட்டு தான் நானே சொல்கிறேன். கந்த சஷ்டி கவசத்தை பாம்பு முன்னாடி பாடுங்க, நிற்கிதா இல்லையான்னு பாருங்கள், ஓடாது. இது இது ப்ரூவ் பண்ணியாச்சு. இது அந்த காலத்து அந்த காலத்தில் பண்ணது தான் இந்த காலமும். இப்போ பண்ணுங்க போய் போகாதுன்னா போகாதான், அப்படியே நின்றோம். நீங்கள் அது நிற்கும், நீங்கள் நிற்பீங்களான்னு தெரியல.
<laughs>
இந்த இதை சொன்னோன்னு உண்மைதான் சொல்கிறேன், இவன் பயந்து ஓடி போயிடுவாப்புல, ஐயோ அது நிற்கிதுன்ட்டு. அது அந்த
இந்த மாதிரி விபரீதத்தெல்லாம் நம்ம ட்ரை பண்ண போனோம்னா, இவங்க என்ன மக்கள் என்னன்னா வீடியோ மோகம் சார். அது ஏதாவது பண்ண போய் அது எப்படியாவது போய் புடிச்சிட போகுது சார். அதனால இது வேண்டாம்.